இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதுல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கும் இந்திய தேசிய இராணுவத்துக்கும் ஒரு மிக முக்கிய பங்கு இருக்கு. இந்திய விடுதலைக்காக போராடின காங்கிரஸ் இயக்கத்துல சேர்ந்து ஒரு முக்கிய தலைவராக செயல்பட்டாரு சுபாஷ் சந்திர போஸ். 1938 மற்றும் 1939ஆம் ஆண்டுக்கான காங்கிரஸ் இயக்கத்தின் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டாரு சுபாஷ் சந்திர போஸ். காந்தி, நேரு போன்ற தலைவர்கள் அகிம்சை வழியை தேர்ந்தெடுத்து இந்திய சுதந்திரத்துக்காக போராடின சமயத்துல சுபாஷ் சந்திர போஸ் ஆயுதமேந்தி போராடணும் என்ற தன்னுடைய கருத்தை முன் வச்சாரு. இதனால மற்ற தலைவர்களுக்கும் சுபாஷ் சந்திர போஸுக்கும் இடையில கருத்து முரண்பாடு ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து 1939ஆம் ஆண்டு தன்னுடைய காங்கிரஸ் தலைவர் பதவியை ராஜினாமா செஞ்சாரு சுபாஷ் சந்திர போஸ். அதை தொடர்ந்து தன்னை போலவே காங்கிரஸ் இயக்கத்துல இடதுசாரி கொள்கை கொண்ட ஆயுத புரட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய தலைவர்களை ஒன்றிணைத்து ஃபார்வர்ட் பிளாக் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கினாரு. அந்த அமைப்பு மூலம் நாடு முழுவதும் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிராக பல போராட்டங்களை நடத்த ஏற்பாடு செஞ்சாரு. இரண்டாம் உலக போர்ல india பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எந்த விதமான உதவியும் செய்யக்கூடாதுன்னு வலியுறுத்தினாரு. சொல்லப்போனா இது மாதிரியான ஒரு சூழ்நிலையை தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு மேலும் பல சிக்கல்களை ஏற்படுத்தி ஆயுத புரட்சி மூலம் இந்தியாவுக்கு உடனடியா சுதந்திரம் வாங்கணும்னு வலியுறுத்தினாரு சுபாஷ் சந்திர போஸ். ஆனா அவருடைய இந்த கருத்தை காந்தி, நேரு, வல்லபாய் பட்டேல் போன்ற தலைவர்கள் எதிர்த்தாங்க. சுபாஷ் சந்திர போஸுடைய இந்த செயல்பாடுகளை கூர்ந்து கவனிச்ச பிரிட்டிஷ் அரசாங்கம் அவரை ஜூலை மாதம் 1940ஆம் ஆண்டு கைது செஞ்சு வீட்டு சிறையில் அடைச்சது. ஆனா 1941ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் மாறு வேடம் போட்டு வீட்டு சிறையில இருந்து தப்பிச்சாரு சுபாஷ் சந்திர போஸ். அதை தொடர்ந்து இந்தியாவில இருந்து தப்பிச்ச சுபாஷ் சந்திர போஸ் ஆப்கானிஸ்தான் மற்றும் சோவியத் யூனியன் வழியா ஜெர்மனி போய் சேர்ந்தாரு. பெர்லின் நகரத்துல ஃப்ரீ india சென்டர் என்ற ஒரு பிரச்சார அலுவலகத்தை தொடங்கின சுபாஷ் சந்திர போஸ் ஆசாத் ஹிந்த் என்ற ஒரு வானொலி சேவையை தொடங்கி பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிராக பிரச்சாரம் செஞ்சாரு. ஃப்ரீ india லீஜியன் என்ற ஒரு படைப்பிரிவை உருவாக்க நினைச்ச சுபாஷ் சந்திர போஸ் வடக்கு ஆப்பிரிக்காவில் பிரிட்டிஷ் ராணுவத்துக்கு ஆதரவா சண்டை போட்டு நாஜி படைகளால கைது செய்யப்பட்ட 3000க்கும் மேற்பட்ட இந்திய போர்க்கைதிகளோட பேசி அவங்கள சம்மதிக்க வச்சு அவங்களுடைய மனசை மாத்தி பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிரான தன்னுடைய ஃப்ரீ india லீஜியன் படையில சேர வச்சாரு. ஒருவேளை ஜெர்மன் ராணுவம் மத்திய கிழக்கு நாடுகளை கைப்பற்றி அதன் பிறகு இந்தியாக்குள்ள நுழைஞ்சா அப்போ இந்தியாவில் இருக்கிற பிரிட்டிஷ் படைகளை எதிர்த்து போராட இந்த 3000 இந்திய ராணுவ வீரர்களை பயன்படுத்தலாம்னு நினைச்சாரு சுபாஷ் சந்திர போஸ். அதைத் தொடர்ந்து 1942ஆம் ஆண்டு மே மாதம் ஹிட்லரை சந்திச்சாரு சுபாஷ் சந்திர போஸ். தன்னை மிகவும் மரியாதையா நடத்தின ஹிட்லர் கிட்ட பிரிட்டனிடம் அடிமைப்பட்டு கிடக்கிற india சுதந்திரம் அடைய உதவி செய்யும்படி கேட்டாரு சுபாஷ் சந்திர போஸ். ஆனா அதுக்கு ஹிட்லர் தந்த பதில் சுபாஷ் சந்திர போஸுக்கு அதிருப்தியை தந்துச்சு. இந்தியர்கள் சுதந்திரம் பெற தயார் நிலையில இல்லைன்னு சொன்ன ஹிட்லர் இந்திய சுதந்திரத்துக்கு தன்னால உதவ முடியாதுன்னு சொன்னாரு.
ஆசியாவில் பிரிட்டிஷ் இராணுவத்தை எதிர்க்கிற ஜப்பான் கிட்ட உதவி கேட்க சொன்னாரு ஹிட்லர். ஏன்னா சோவியத் யூனியனை கைப்பற்றுவது தான் ஹிட்லருடைய முதல் குறிக்கோளா இருந்தது. இந்திய சுதந்திரத்துக்கு உதவி செய்வது அவருக்கு முக்கியமான ஒன்னா தோணல. ஆனாலும் சுபாஷ் சந்திர போஸ் தொடர்ந்து ஜெர்மனியிலேயே தங்கி இருந்து ஃப்ரீ india சென்டர் பிரச்சார அலுவலகத்தை தொடர்ந்து நடத்திக்க அனுமதி தந்தாரு. அதுக்கு கொஞ்சம் நிதி உதவியும் செஞ்சாருன்னு நம்பப்படுது. சுபாஷ் சந்திர போஸை பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு பிரச்சார ஆயுதமாக தான் பயன்படுத்த நினைச்சாரு ஹிட்லர். உண்மையிலேயே சுபாஷ் சந்திர போஸுக்கு முழுமையா உதவி செய்ய ஹிட்லருக்கு ஆர்வம் இல்லை. அடுத்த ஒரு வருடங்கள் ஜெர்மனியிலேயே தங்கியிருந்தார் சுபாஷ் சந்திர போஸ். அதைத் தொடர்ந்து 1943ஆம் ஆண்டு ஜூலை மாதம் ஜெர்மனியில இருந்து கிளம்பின சுபாஷ் சந்திர போஸ் நீர்மூழ்கி கப்பல்ல பயணம் செஞ்சு சிங்கப்பூர் வந்து சேர்ந்தாரு. அப்போ சிங்கப்பூர் ஜப்பான் இராணுவத்துடைய கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. சிங்கப்பூர் வந்து சேர்ந்த சுபாஷ் சந்திர போஸ் அங்க இருந்த ஜப்பான் நாட்டு தலைவர்களை சந்திச்சாரு. ஏற்கனவே, அதாவது 1942ஆம் ஆண்டே கேப்டன் மோகன் சிங் என்பவரால் உருவாக்கப்பட்ட இந்திய தேசிய இராணுவத்துடைய தலைமை பொறுப்பை ஏற்றாரு. சிங்கப்பூர் மற்றும் மலேசியா போர்களில் பிரிட்டிஷ் இராணுவத்துக்கு ஆதரவாக சண்டை போட்டு ஜப்பான் இராணுவத்தால் கைது செய்யப்பட்ட பல இந்தியர்கள் ஜப்பான் கிட்ட போர்க்கைதிகளாக இருந்தாங்க. ஜப்பான் அரசாங்கத்துக்கிட்ட பேசி அந்த இராணுவ வீரர்களை விடுதலை செஞ்ச சுபாஷ் சந்திர போஸ் அவங்கள இந்திய தேசிய இராணுவத்தில் சேர்த்துக்கிட்டாரு. கிழக்காசிய நாடுகளில் வாழ்ந்த பல இந்தியர்கள் சுபாஷ் சந்திர போஸுடைய கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டு இந்திய தேசிய இராணுவத்தில் தானா முன் வந்து சேர்ந்தாங்க. அதைத் தொடர்ந்து அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி 1943ஆம் ஆண்டு ஒரு முக்கியமான பிரகடனத்தை வெளியிட்டாரு சுபாஷ் சந்திர போஸ். ஆசாத் ஹிந்த் என்ற அரசாங்கத்தை உருவாக்கின சுபாஷ் சந்திர போஸ் சுதந்திர இந்தியாவுக்கான இடைக்கால அரசாங்கமா இதை அறிவிச்சாரு. இந்த அரசாங்கத்தை ஜப்பான், ஜெர்மனி, இத்தாலி போன்ற அச்சு நாடுகளும் இந்த நாடுகளுக்கு ஆதரவாக இருந்த மற்ற நாடுகளும் அங்கீகரிச்சது. இந்த காலகட்டத்தில் தான் சுபாஷ் சந்திர போஸுக்கு நேதாஜி என்ற பட்டமும் வழங்கப்பட்டது. ஆசாத் ஹிந்த் அரசாங்கத்துக்கான கரன்சி நோட்டுகளும் தபால் தலைகளும் வெளியிடப்பட்டது. நேதாஜி தான் தலைமை தாங்கின இந்திய தேசிய இராணுவத்தில் காலாட்படை பிரிவு, கப்பல் படை பிரிவு மற்றும் விமானப்படை பிரிவுகளை உருவாக்கினாரு. இந்திய தேசிய இராணுவமும் ஜப்பான் இராணுவமும் கூட்டணி சேர்ந்து பிரிட்டிஷ் இராணுவத்துக்கு எதிராக பர்மா யுத்தத்தில் போரிட்டது. அதை தொடர்ந்து india பர்மா எல்லையில இருந்த இம்பால் மற்றும் கோஹிமா வழியா இந்தியாக்குள்ள முன்னேறிச்சு இந்திய தேசிய இராணுவம். ஆனாலும் ஒரு சில காரணங்களுக்காக ஜப்பான் இராணுவம் பின்வாங்கினதால இந்திய தேசிய இராணுவமும் தோற்கடிக்கப்பட்டது. இப்படி தோற்கடிக்கப்பட்டாலும் கூட இது வேறு விதமான விளைவுகளை ஏற்படுத்துச்சு. இந்தியர்கள் அகிம்சை வழியில தான் சுதந்திரத்துக்காக போராடுறாங்க, அவங்கள சுலபமா தோற்கடிச்சிடலாம், கட்டுப்படுத்திடலாம்னு நினைச்ச பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு முன்னாடி இந்தியர்களால ஒரு மிகப்பெரிய இராணுவத்தை உருவாக்கி பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிராக, பிரிட்டிஷ் இராணுவத்துக்கு எதிராக போராட முடியும்னு நிரூபிச்சு காட்டினாரு சுபாஷ் சந்திர போஸ். ஆனா 1945 ஆகஸ்ட் 18 ஒரு மர்மமான விமான விபத்துல சுபாஷ் சந்திர போஸ் மரணம் அடைஞ்சதா அறிவிக்கப்பட்டது. ஆனா அவர் அந்த விமான விபத்துல மரணம் அடையல, உண்மையிலேயே அவர் மாயமாயிட்டார்னு சொல்ற இன்னொரு கருத்தும் இருக்கு. அவர் மரணம் அடைஞ்சாரோ இல்ல மாயமானாரோ தெரியல, ஆனா அவர் பற்ற வைத்த புரட்சி நெருப்பு இன்னும் அணைஞ்சு போகலேங்கிறத உணர்ந்தது பிரிட்டிஷ் அரசாங்கம்.
சுபாஷ் சந்திர போஸ் காட்டின வழியில இனி மேலும் பலர் இந்திய விடுதலைக்காக ஆயுதம் ஏந்தி போராடும் நாள் வெகு தொலைவில் இல்லைன்னு உணர்ந்தது பிரிட்டிஷ் அரசாங்கம். இந்திய சுதந்திர போராட்டம் அறவழி போராட்டத்துல இருந்து ஒரு இராணுவ போராட்டமா மாறுவதை பார்த்து பயப்பட்டது பிரிட்டிஷ் அரசாங்கம். அதே நேரத்தில் இந்தியாவை கட்டுக்குள்ள வச்சிருந்த பிரிட்டிஷ் ராணுவத்துக்கு மேலும் ஒரு சிக்கல் ஏற்பட்டுச்சு. இந்திய தேசிய ராணுவத்தை தோற்கடிச்ச பிரிட்டிஷ் ராணுவத்துல பல இந்திய சிப்பாய்கள் இருந்தாங்க. இவங்க மனசுக்குள்ள ஒரு முக்கியமான கேள்வி எழுந்துச்சு. இந்தியர்களான நாம எதுக்காக இந்திய தேசிய இராணுவத்தில் இருக்கிற சக இந்தியர்களுக்கு எதிராக சண்டை போடணும்னு யோசிக்க தொடங்கினாங்க. இதனால பிரிட்டிஷ்க்கு ஆதரவா இருந்த அவங்களுடைய விசுவாசம் கொஞ்சம் கொஞ்சமா இந்தியர்கள் பக்கம் சாய தொடங்குச்சு. அதுலயும் உலகப்போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் 1945ல இருந்து 46க்கு இடைப்பட்ட காலத்துல போரில் பிடிபட்ட இந்திய தேசிய இராணுவ வீரர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு எதிராக நடந்த ஒருதலைபட்சமான விசாரணைகள் மக்கள் மனசுல ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இந்த தாக்கம் அரசியல் களத்திலையும் மிக கடுமையா எதிரொலிச்சது. நேர் எதிர் கொள்கைகளை கொண்ட காங்கிரஸ் கட்சியும் muslim லீக் கட்சியும் ஒன்று சேர்ந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிராக இந்த விஷயத்துல தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தினாங்க. இவங்களோட சேர்ந்து கம்யூனிஸ்ட் அமைப்புகள் கூட பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிராக குரல் கொடுக்க தொடங்கினாங்க. இப்படி பிரிட்டிஷ் இராணுவத்தில் தங்களுக்கு ஆதரவாக வேலை பார்க்கிற இந்திய சிப்பாய்களும் இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கிய அரசியல் கட்சிகளும் இந்திய தேசிய இராணுவத்துக்கு ஆதரவாக பேசுவதை பார்த்த பிரிட்டிஷ் அரசாங்கம் இனி இந்தியாவை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம் என்பதை உணர்ந்தது. அதுலேயும் சுபாஷ் சந்திர போஸ் மாதிரியான வேற ஒரு தலைவர் இந்திய தேசிய இராணுவம் மாதிரியான மிகப்பெரிய ஒரு இராணுவத்தை உருவாக்கும் பட்சத்தில் தங்களுடைய பிரிட்டிஷ் இராணுவத்தில் வேலை பார்க்கிற இந்திய சிப்பாய்கள் கூட அந்த புரட்சி இராணுவத்தில் போய் சேர்ந்துருவாங்கன்னு உணர்ந்தது பிரிட்டிஷ் அரசாங்கம். இரண்டாம் உலகப் போர்ல கடுமையா அடி வாங்கி இருக்கிற இந்த நேரத்தில் இந்தியாவில் சுதந்திரம் கேட்டு ஒரு ஆயுத புரட்சி ஏற்படும் பட்சத்தில் அது கண்டிப்பா தங்களுக்கு மிகப்பெரிய தோல்வியை தரும்னு நினைச்சது பிரிட்டிஷ் அரசாங்கம். அப்படி தோத்து போய் இந்தியாவை விட்டு வெளியேறதுக்கு பதிலாக அகிம்சை வழியில பல வருடங்கள் போராடுற காங்கிரஸ் இயக்கத்துக்கிட்ட இந்தியாவை ஒப்படைச்சிட்டு இந்தியாவை விட்டு கௌரவமா வெளியேறிடலாம்னு நினைச்சது பிரிட்டிஷ் அரசாங்கம். என்னதான் தோற்கடிக்கப்பட்டாலும் கூட நேதாஜி சுபாஷ் சந்திர போஸும் இந்திய தேசிய இராணுவமும் ஏற்படுத்திய தாக்கம் பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்தியாவை விட்டு வெளியேறுவதற்கான மிக முக்கிய காரணமா அமைஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நம்ம சேனலுக்கு நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.